இது வந்து நமக்கு ஒரு 30 to 40 பேர்த்துக்கு ரசம் வைக்கிறது எப்படின்னு, முதல்ல கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடுகும் போட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை போடணும். அடுத்ததாக நமக்கு இஞ்சி வந்து நம்ம பேஸ்ட்டை அடித்து வச்சுக்கணும். அடுத்து தக்காளி வந்து நம்ம ஒரு 30 பேர்த்துக்கு சமைக்கிறதுனால ஒரு 3 கிலோ தக்காளி வெட்டி வச்சுருக்குறோம். அதை அடுத்தது போடணும். கொஞ்சம் மல்லிக்கீரையும் நம்ம கொஞ்சம் வெட்டி வச்சு போடணும். 3 கிலோ தக்காளி. இதை வந்து நம்ம கொஞ்சம் காயம், கொஞ்சம் உப்பு, தேவையான ஒரு கை உப்பு, இதுக்கு ஒரு கை உப்பும் போட்டு வசக்கணும். நல்லா வசக்கி வரும்போது ஒரு 30 to 40 பேர் சாப்பிட்லாம். இது வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம பருப்பு அவிச்சு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணியை நல்லா சூடாக இருக்கும், நல்லா கொதித்த பிறகு, நல்லா கொதித்து நல்லா கழிஞ்ச பிறகு அதில் உள்ள பருப்பு தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடணும். நல்லா வதங்கின பிறகு ஊற்றணும். அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா இது வதங்கிட்டு, இது வந்து நம்ம வீட்டு மட்டுக்கும் பண்ணதாக இருந்தால் இதில் இருந்து நம்ம எத்தனை பேர்த்துக்கு சமைக்கணுமோ அதுக்கு தகுந்தபடி நம்ம குறைக்கலாம். அது வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் கொடுக்குற பொறுத்து நான் அடுத்த வீடியோ போடுறேன். வீட்டுக்கு நம்ம 5 பேர்த்துக்கு சமைக்கணுன்னா எப்படி எவ்வளோ எவ்வளோ தேவைங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து அடுத்த வீடியோ போட்டு தருகிறேன். ஆனால் நமக்கு இது தேவையானது கண்டிப்பாக பருப்பை வச்சு தண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் ரசம் டேஸ்ட்டு வரும். நீங்கள் இதுக்கு ரசப்பொடியெல்லாம் ஒன்றும் சேர்க்கணும்னு தேவை கிடையாது. இது போட்டாச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு. இது நல்லா வதங்கிட்டு, நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம பருப்பை வச்சுருக்க தண்ணி ஊற்ற வேணும். இந்த பாத்திரத்தில் இருக்குது, பார்த்துடுங்க. எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஊற்றுற போது காட்டுறோம். மெயினாக நமக்கு இது வந்து ரசம் வந்து இதுக்கு தேவையான மசாலா நம்ம காஞ்ச மிளகாத்தூள் வந்து ஒரு 50 கிராம் பாக்கெட்டு. இது வந்து நம்ம 30 to 40 பேர் சமைக்கிறனால ஒரு 50 கிராம் பாக்கெட்டு. மல்லித்தூள் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நல்ல மிளகு வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு 5 கிராம் சேர்த்துக்கலாம். 5 கிராம் இல்லை 10 கிராம் சேர்த்துக்கலாம். 30 to 40 பேர் சமைக்கிறதுனால நல்ல மிளகு. ஜீரகம் வந்து நம்ம ஒரு 30 கிராம் சேர்த்துக்கலாம் ஜீரகத்தூள். எலுமிச்சம்பழம் வந்து நம்ம தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக ஊற்றக்கூடியது. ஆனால் அது எலுமிச்சம்பழம் தான் நமக்கு நல்லா ரசத்துக்கு ஒரு டேஸ்ட் நல்லா தரும். ஒரு 30 to 40 பேர் சமைக்கிறதுனால ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 3 எலுமிச்சம்பழம் ஊற்றலாம் நமக்கு.
தக்காளி நல்லா வதங்கிட்டு வதங்கி முடிஞ்சோடனே நம்ம அடுத்ததாக ஊற்றணும். பருப்பு நம்ம அவிச்சு வச்சுருக்க தண்ணியை ஊற்றி ரசம் ரெடி ஆகும். நம்ம தேவையான அளவு தீயை வச்சுக்கலாம். தேவைன்னா கொஞ்சம் கூட்டிடலாம். இது வேறு கொஞ்சம் சிம்மில் வச்சுருந்தோம். நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கு. நல்லா வதங்கிட்டு இன்னும் ஒரு நிமிஷம் இதில் வதங்கிடும். நல்லா நல்லா வதங்கி வருகிறது. நல்லா வதங்கினோடனே நம்ம பருப்பை வச்சுருக்க தண்ணி இப்போ நான் காட்டுறேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்குறோம்.
எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்னு பார்ப்பாங்க.
30லேருந்து 40 வரை நல்லா சாப்பிட்ற அளவுக்குள்ள ரசம். ஒரு வீட்டுக்கு பண்ணோன்னா இதில் வந்து நமக்கு ஒரு 5 பேர்த்துக்கெலாம் பண்ணோன்னா நம்ம பூண்டு காயம் எல்லாம் தேவை தான். ஆனால் மெயினாக நீங்கள் வந்து ஒரு 5 பேர்த்துக்கெலாம் சமைக்கணும். ஒரு 50 கிராம் பருப்பு அவிச்சு தண்ணி வச்சுக்கிட்டா போதும். மிளகாத்தூள், அடுத்தது நம்ம போடுறது மல்லித்தூள். இது மிளகாத்தூள் தான் 50 கிராம் போடணும். நான் 2 பாக்கெட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அடுத்தது இது மல்லித்தூள் 50 கிராம் பாக்கெட்டு. இது ஜீரகம். நல்லா எண்ணெயில் வதக்கணும். எக்காரணம் தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதக்கிட்டு நம்ம பருப்பை வச்சு தண்ணி பக்கத்துலேயே இருக்குது. பருப்பு அவிக்கும் போது அந்த பருப்பு தண்ணி வந்து நல்லா குறு குருன்னு பார்க்கறதுக்கு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இங்கே ரசப்பொடி இல்லாமல் சமைக்கக்கூடிய இது நல்லா இருக்குது. பருப்பு அவிச்ச தண்ணி இது வந்து 30 to 40 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நாம் எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம ஒரு அரை கிலோ பருப்பு அவிச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு இதில் வந்து தேவை அளவு நம்ம வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கிறோ அதுக்கு தேவையான குறைச்சிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன வீட்டில் ஒரு 30 பேர் 40 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன இது வைக்கணும்னா இந்த ரசம் வச்சா நீங்கள் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ரசப்பொடி சேர்க்காம வைக்கலாம். ரசம் ரெடி. நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்து உப்பு காணாட்டா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உனக்கு என்னன்னா உலகத்துல என்ன ஓரம் வந்து இல்ல.
ஆ ரசம் ரெடி ஆயிட்டு. நம்ம தேவையான உப்பு வேணா போடுவதற்கு நம்ம லேசாக பார்த்து போட்டுக்கணும். கொஞ்சம் மேலே மல்லிக்கீரை தூவிக்கலாம், அழகாக இருக்கும்.
ஓ நீங்க.
நான் ஆல்ரெடி முதல்ல போட்டுட்டேன்.